தவெக கட்சிக்கு மூடு விழா நடத்துகிறதா விஜய் முடிவெடுத்திருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த தொகுப்பு. விஜய் பரபரப்பாக அரசியல் களத்தில் வந்தார். அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் அனல் தெறிக்க இருந்துச்சு. மக்களுடைய மனசில் இவர் ஏதோ தமிழ்நாட்டுக்கு பெருசாக செய்ய போகிறாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உச்சத்தில் மக்கள் இருந்தாங்க. இவரும் சினிமாவின் உச்சத்தில் இருந்து அரசியலுக்கு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னெல்லாம் வீர வசனங்களெல்லாம் பேசினார். மக்கள் மனதில் இவர் கண்டிப்பாக நல்லது செய்வாருங்கிற நம்பிக்கை எல்லாருக்கும் இருந்தது. ஆனால் இந்த கரூர் சம்பவம் 41 பேர் பலியானதுக்கு பிறகு விஜய் ஏன் கரூருக்கு வரலை, மக்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கலை, 3 நாள் கழித்து வீடியோ வெளியிடுறாரு, இதெல்லாம் சரியான போக்கா அப்படின்னு விஜய்க்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருந்த பல மக்கள் அவருக்கு எதிராக கேள்வி எழுப்ப ஆரம்பித்தாங்க. இதுக்கு பிறகு, அதாவது கரூருடைய விவகாரத்துக்கு முன்பாக விஜயுடைய செயல்பாடு ரொம்ப வேகமாக இருந்தது. வேக வேகமான செயல்பாடு, அதிரடியான பேச்சு, அதிரடியான ஆக்ஷன். அவர் வந்து சரியாக அரசியலை கொண்டு போயிட்டுருக்காருன்னு ஊடகங்கள் வரைக்கும் பேசினாங்க. ஆனால் இப்போ இந்த கரூரில் அந்த ஸ்டாம்பேடு கூட்ட நெரிசலில் 41 பேர் இறந்ததுக்கு பிறகு விஜயுடைய செயல்பாடுகளில் பயங்கரமான ஒரு சுணக்கம். அவர் செயல்படாமல் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு விஜயுடைய செயல்பாடுகள் முடங்கி போய் கிடக்கு. இதுக்கு நடுவில் கட்சி நிர்வாகிகளுக்குள்ள பிரச்சனை, ஜான் ஆரோக்கியசாமி, புஸ்ஸி ஆனந்த் அவங்களுக்குள்ளே ஏற்பட்ட பிரச்சனைகள், தகராறுகள், இது அவங்களுக்குள்ளே ஏற்பட்ட ஒரு தனிப்பட்ட தாக்குதலாக இருந்தாலும் அது கட்சியை பாதிக்கிறக்கூடிய ஒரு செயலாக இருக்குது. ஏன்னா அவங்க ஒரு தவெக கட்சி நிர்வாகிகளாக இருக்கும்பொழுது ஒரு அவங்களுக்குள்ளே ஏற்படுற பிரச்சனை கட்சியை பாதிக்குது. விஜயோடு ஒத்து போய் அவங்க செயல்படலை அப்படிங்கிறத ரொம்ப பட்டவர்த்தனமாகவே அவங்க பேசின காரியங்களெல்லாம் ஊடகங்களில், சமூக வலைதளங்களில் வெளியாச்சு. இதுவும் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருந்தது. அதற்கு பிறகு இந்த பாஜகவினுடைய அழுத்தமும் இருக்குது அப்படின்னு பரவலாக ஊடகங்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் பேசப்பட்டுச்சு. எப்படியாவது பாஜகவுடைய கூட்டணியில் விஜயை வந்து நம்ம இழுத்துடணும் அப்படின்னு பாஜக தலைவர்களெல்லாம் விஜய்க்கு வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணி அவருக்கு வந்து விஜயுடைய செயல்பாடுகளுக்கு அவங்க ரொம்பவே ஆதரவு தெரிவித்து பேசியிருந்தாங்க பாஜகவினுடைய தலைவர்கள். இந்த நிலைமையில் இப்போது பாஜகவை எதிர்த்து பேசின விஜய், இப்போ நான் பாஜகவோட கூட்டணி வச்சா மக்கள் என்ன ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னெல்லாம் அவரும் அவர் தரப்புலேருந்து நினைக்கிறாரு. இப்படி மக்கள் மத்தியில் கடும் விமர்சனங்கள் இந்த கூட்ட நெரிசல் பற்றி, அதுவும் இல்லாமல் நிர்வாகிகளுக்குள்ள குழப்பங்கள், பத்திரிகையாளர் சந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை, கரூருக்கு கூட போக முடியாத ஒரு சூழ்நிலை, இத்தனை நாட்கள் ஆகியும் விஜய் வந்து ரொம்பவே ஒரு குழப்பத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்கு. ஏன்னா கரூரில் மண்டபம் கிடைக்கல, அது கிடைக்கல, இது கிடைக்கலன்னு சொன்னாலுமே கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை நான் சென்னைக்கு கூட்டிகிட்டு வந்து நாங்கள் பேச போகிறோம், அவங்களுக்கு நாங்கள் உதவி செய்ய போகிறோம், தத்தெடுக்க போகிறோம் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் இதெல்லாம் சரியானதா? ஒரு தலைவர் வந்து நாளைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சராக இவர் ஆனார்னா இப்படி மறைமுகமாகவே எல்லா செயல்பாடுகளையும் செய்ய முடியுமா? ஏன் மக்கள் மத்தியில் இவர் வரலை? ஏன் பத்திரிகையாளரை சந்திக்கலை? அவர் ஏன் காலதாமதமாக வந்ததுனால தான் இவ்வளோ கூட்ட நெரிசல் ஏற்பட்டுச்சுன்னு ஊடகங்களிலிருந்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள் வரைக்கும் அதை சொன்னாங்க. ஆனால் ஏன் இவர் வந்து காலதாமதமாக வந்தாருங்கிறதுக்கான விளக்கமும் அவர் பேசின அந்த வீடியோவில் கொடுக்கல. இன்றைக்கு வரைக்குமே ஏன் விஜய் லேட்டாக வந்தார் அந்த கூட்டத்துக்கு, கரூருக்கு லேட்டாக போனதுனால தான் இவ்வளோ கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மக்கள் உயிரிழந்தாங்க அப்படிங்கிறத இன்றைக்கு வரைக்குமே மக்கள் சொல்கிறாங்க. இவர் கரூருக்கு போனால் நாங்கள் இவரை அடிச்சிடுவோம், செஞ்சிடுவோம் அப்படிங்கிற ஒரு பயம் விஜய்க்கு. இதை இவ்வளோ குழப்பம், ஒரு அரசியலுக்குள்ளே வந்துட்டு ஒரு சரியான ஆளுமை இல்லை, அவரை சுற்றி இருக்கிறவங்க ஒரு சரியான அவருக்கு ஆலோசனை கொடுப்பதற்கான ஆட்கள் இல்லை, இப்படியெல்லாம் இருக்குது. கட்சிக்குள்ளே நிர்வாகிகளுக்குள்ளே குழப்பம், பாஜகவுடைய அழுத்தம் காரணமாக இந்த கட்சியே வேணாம், கட்சியை கலைச்சிடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டதாகவும் தகவல் வெளியாகுது. ஆனால் தவெகவுடைய கட்சி ஆரம்பிக்கும் பொழுது விஜய் வந்து எந்த அளவுக்கு ஆர்வமாக ஆக்ரோஷமாக வீரவசனங்கள்லாம் பேசி திமுகவை ஒழிச்சு கட்டிடணும் அப்படின்னுலாம் ஒரு வேகத்தோடு கிளம்புனார். அப்புறம் எது எப்படி ஆனாலும் நான் அரசியலில் இருப்பேன் அப்படின்லாம் பேசினார். நான் இனிமேல் முடிவு பண்ணிட்டேன், மக்கள் என் கூட தான் இருக்காங்க, இளைஞர்கள் என் கூட தான் இருக்கிறாங்க, செய்வீர்களா அப்படின்னெல்லாம் ஜெயலலிதா அவங்களுடைய பாணியில் ஒரு பேசுகிற இதெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்பவே விவகாரம் வேகம் எடுத்துச்சு. தவேக்காவுடைய கட்சி பணிகளெல்லாம் ரொம்பவே செயல்பாடுகளெல்லாம் வேக வேகமாக இருந்தது. பல மாநாடுகள் நடத்தினாங்க. ஆனால் இப்போது தவெக கட்சியை இழுத்து மூடிட்டு போயிடலாமா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு விஜய் தள்ளப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மை. கட்சிக்குள்ளே ஏற்பட்ட பல சூழ்நிலைகள், அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த கரூர் துயர சம்பவம், பாஜகவுடைய அழுத்தம், இதெல்லாம் விஜயால் பார்த்து பொறுமையாக இருக்க முடியல. மக்கள் மத்தியில் பல முதல் மாதிரி வெளியே வர முடியலை. மக்கள் ஆதரித்த பல மக்களே இன்றைக்கி கேள்வி எழுப்புகிறாங்க. தவெக நிர்வாகிகளுக்கு என்ன பதில் சொல்லணும்னு தெரியல, தவெக தொண்டர்களுக்கு மக்களுக்கு என்ன பதில் சொல்லணும்னு தெரியல. எப்படி பதில் சொன்னாலும் எந்த கேள்வி கேட்டாலும் மக்கள் அவங்கள மடக்கிடுறாங்க. ஏன் உங்கள் விஜய் இன்னும் கரூருக்கு வரல அப்படிங்கிற கேள்வியை கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. ஏன் விஜய் காலதாமதமாக வந்தார் கூட்டத்துக்கு அப்படின்னா அதுக்கு பதில் இல்லை. நீங்கள் இப்போ நாளைக்கு ஒரு கட்சி ஆரம்பித்து நாளைக்கு அரசியல் களத்துக்கு வந்து நீங்கள் மக்களுக்கு எப்படி நீங்கள் முன்னாடி வந்து உதவி செய்வீங்க? எல்லாத்துக்கும் இப்படி ஓடி ஓடி ஒளிஞ்சிட்டு இருந்தால் என்ன பண்ணுவீங்க? கேட்டால் போலீஸ் தான் எங்களை வந்து இங்கேருந்து போயிருங்க அப்படிலாம் சொன்னாங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனாலும் மக்கள் அதெல்லாம் வந்து ஏற்றுக்கிற நிலமையில இல்லை. இதெல்லாம் விஜய்க்கு நல்லாவே தெரியும். அதனால் அவர் இந்த தவெக கட்சிக்கு கூடிய சீக்கிரத்தில் மூடு விழா நடத்துவார் அப்படிங்கிறது தான் தகவல். கட்சியை இழுத்து மூடிட்டு கட்சியை கலைச்சிட்டு போயிடுவார் அப்படிங்கிறது தான் சமூக வலைதளங்கள்லையும் நிர்வாகிகளுக்குள்ளே குழப்பம். இனி கட்சி செயல்படுமா செயல்படாதா, விஜய் இவ்வளோ அமைதியாக இருக்கார், எந்த ஒரு பதிலும் சொல்லலையே அப்படிங்கிறது நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் தவெக மூடிடுவாங்களோ, மூடு விழா நடத்திடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. அது நடக்கும் அப்படிங்கிறத நிறைய பேர் உறுதியாக சொல்கிறாங்க. எது எப்படியோ, ஆனால் தவெக கட்சி கலைக்கப்படும் அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்கு. அது ஒரு தகவல் தான், உறுதியானது கிடையாது, தகவல் தான். இந்த தகவல் உறுதியாகுமா என்னங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.